எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Muthumathi Samayal வந்து பாவக்காய் பொரியல் செய்ய போகிறோம். சின்ன பாவக்காய் எடுத்துருக்கிறேன் நான். அதை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஒரு சில பேர் வந்து அவிச்சு இருத்துட்டு செய்வாங்க, அது வந்து கசப்பு இருக்காதுன்னு சொல்லி. இப்போ இப்படி எண்ணெயிலே வதக்கினாலும் கசப்பு இருக்காது. கடாய் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த காய்க்கு வந்து கால் கிலோ பாவக்காய் எடுத்துருக்கிறேன் நான். இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி, சின்ன குழிக்கரண்டிட்ட ஒரு கரண்டி, ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுந்து பருப்பு, ஒரு நாலு காஞ்ச மிளகா ரெண்டு ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து, வெங்காயம் வதங்கினோடனே நம்ம பாவக்காய் போட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம வந்து இந்த பாவக்காய் கட் பண்ணதை போட்டுடலாம். பழமாக இருந்தாலும் போடலாம், நல்லது தான் பாவக்காய். சுகருக்கெலாம் நல்லது. வேக வச்சு வந்து நம்ம தண்ணியை எடுத்து குடித்தோம்னா சுகர் வந்து கண்ட்ரோலில் இருக்கும். இதுக்கு வந்து தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். வதங்கிருச்சு. இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். எண்ணெயில தான் வதக்கணும், தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. இன்னும் கொஞ்சம் வதங்கணும், மூடி வச்சிடலாம். சின்ன சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு தேங்காய் துருவல். பாவக்காய் வந்து கசக்கிறதுனால நம்ம சாப்பிடும்போது தேங்காவோட சேர்த்து சாப்பிட்டா நல்லா கசப்பு தெரியாது. அதனால தான் தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய் பிடிக்காதுன்னா போட வேண்டாம், ஆப்ஷன் தான் தேங்காய். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நான் சர்வ் பண்ணி காமிக்கிறேன். பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.